அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது திருமணத்திற்கு பின்பு செல்வந்தராகும் அமைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு பின்பு சரிங்களா, இருவரும் அந்த இருவருடைய வாழ்க்கையுமே வந்து மாற்றி போடும். அதாவது நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையானது யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நண்பர்களே, இதை வந்து நம்ம பார்க்கறது பிருகுநந்தி நாடி முறையில் பார்க்க போகிறோங்க. கிரக இணைவுகளை வைத்து தான் பார்க்க போகிறோம். பிருகுநந்தி நாடி முறையில் மிக எளிமையான முறையில் கிரக இணைவுகளை வைத்து நம்மளால் மிக எளிதாக பலன்கள் சொல்லிவிட முடியும். அதில் இந்த முறை அப்படிங்கிறது இரண்டு ஜாதகங்களையும் கூட்டு ஜாதக முறை அப்படிங்கிற மாதிரி இதை வைத்து பலன்கள் சொல்ல வேண்டும். சரிங்களா நண்பர்களே, நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த பிருகுநந்தி நாடி வகுப்பை நம்ம வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். இந்த நாளைக்கு கூட நம்ம வந்து 10/11/2020 நாளைக்கு கூட நம்ம வந்து ஒரு 23வது பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அதில். சரிங்களா? இந்த கோர்ஸில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த கோர்ஸ் சம்மந்தமான விவரத்தையும் கட்டண விவரத்தையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சரி, இப்போ நம்ம வந்து திருமணத்திற்கு பின்பு செல்வந்தராகும் அமைப்பு. இப்போ ஆண் ஜாதகம் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஆண் ஜாதகத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த ஆண் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி, இந்த செல்வ நிலைக்கு காரணம் நம்ம வந்து 2ஆம் அதிபதியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த 2ஆம் அதிபதி எங்கே இருக்காரோ, சரிங்களா, எங்கே இருக்காருங்கிறத பாருங்க. அந்த இடத்துல அந்த ராசியை நோட் பண்ணிட்டு அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த அதிபதி இருக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரனோ குருவோ இல்லை குரு சுக்கிரனோ சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. திருமணத்திற்கு பிறகு இவருக்கு நல்ல காலம்தான், நல்ல வருமான உயர்வு, தொழிலாக இருந்தாலும் வெற்றி, எல்லாமே அனைத்தும் கிடைக்கும் இவருக்கு. சரிங்களா? ஏதோ ஒரு விதத்தில் இவருடைய 2ஆம் அதிபதி இருக்கக்கூடிய இடத்தில் அவருடைய ஜாதகத்தில், பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் குரு அந்த இடத்துல போய் இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். சுக்கிரன் குரு அந்த இடத்துல இருக்கணுமா அப்படின்னா இல்லை, பார்வை இருந்தால் கூட பரவாயில்லை. சரிங்களா? வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆணோட ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி இருக்கிற இடத்துல ஆணோட ஜாதகத்தோட 11ஆம் அதிபதி இருக்கு இல்லையா, அது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் இந்த 2ஆம் இடத்தை பார்வையோ அல்லது 2ஆம் இடத்துலையோ இருந்தால் அது கூட இவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு பின்பு ஒருவருடைய ஜாதகமானது மற்றவருடைய ஜாதகத்தை தூக்கியும் விடலாம், வீழ்த்தியும் விடலாம். சரிங்களா? இது வந்து திருமணத்திற்கு மட்டும் கிடையாது. நீங்கள் நட்புக்கு எடுத்துக்கலாம், ஒருத்தருக்கு நீங்கள் கடன் கொடுக்குறீங்கன்னா அங்கே பார்க்கலாம், நம்ம ஒருத்தரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இரண்டு ஜாதகங்களை வைத்து ஒப்பீடு செய்யும் முறைக்கு கூட்டு ஜாதக விளைவு அப்படின்னு பேர். இந்த விளைவு என்ன அப்படிங்கிறத மிக எளிமையான முறையில் பிருகுநந்தி நாடியில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த 2ஆம் பாவத்தை வைத்துக்கொண்டு நம்மளால் செல்வந்தராக அமைப்பு, ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இது பெண்ணோட ஜாதகத்திலே நீங்கள் எடுத்துக்கலாம். பெண்ணோட ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஆணோட ஜாதகத்தில் குரு சுக்கிரன் அந்த இடத்த பார்க்குற மாதிரி இருந்தாலோ, இல்லை பெண்ணுடைய 11ஆம் அதிபதி அந்த ஆணோட ஜாதகத்தில் அந்த குறிப்பிட்ட அந்த 2ஆம் இடத்துல அந்த 2ஆம் அதிபதி எங்கே இருக்கோ அங்கே இருந்தாலோ ஒரு நல்ல நிலைமைக்கு இந்த பெண்ணானவள் போவாள். சரிங்களா? இதே மாதிரி மற்ற எல்லா பாவங்களுக்குமே நம்ம இது மாதிரி ஒரு இணைவு எடுத்துக்கொண்டு நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா நண்பர்களை, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமானதாக இருக்கும். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.